Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சத்தான சுவையான chutney recipe பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா 2-3 இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த சட்னிக்காகவே அவ்வளோ ருசியாக இருக்குங்க இந்த சட்னி. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுடன் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இப்போ chutney recipe பார்க்கலாம். சட்னி செய்யறதுக்கு மிக்சி ஜாரில் 100 கிராம் அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை தோலை நீக்கிட்டு சேர்க்கிறேன். கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். 6 வரமிளகாய் எண்ணெயில் வறுத்துட்டு சேர்த்துருக்கேன். 2 பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு 1/4 டீஸ்பூன் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்து ஒரு பவுலில் மாற்றிருக்கேன். இந்த சட்னி பார்த்திங்கன்னா கெட்டியாகவும் சாப்பிட்லாம், தண்ணியாகவும் சாப்பிட்லாம், ரொம்ப ருசியாக இருக்கும். கெட்டியாக வச்சு துவையல் மாதிரி கூட நம்ம ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். சைடிஷாக தண்ணி மிக்ஸ் பண்ணி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்லாம். இப்போ டிஃபன் ஐட்டம் சாப்பிட்றதுனால தண்ணி ஒரு டம்ளர் அளவுக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன் சட்னியோட. இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துருக்கேன். தாளிப்பு கரண்டியில் அரை டீஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு பருப்பு, கூடவே ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள், கருவேப்பிலை வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் verkadalai chutney ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், பொங்கல், மெதுவடை, அப்புறம் பார்த்திங்கன்னா ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் சைடிஷாகவும் கெட்டியாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ருசியான இந்த சத்தான verkadalai chutney நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.